Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். அகில இந்திய தகவல் சட்ட முன்னணி ஊடகப் பிரிவு சார்பாக மருத்துவ முகாம் நடைபெற்றது. அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி ஊடகப் பிரிவு சார்பாக நிறுவனர் அகில இந்திய தலைவர் டாக்டர் வண்ணை ரவி அவர்களின் தலைமையில் இன்று வியாசர்பாடியில் உள்ள மக்கள் மருந்தகத்தில் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டு தங்களது உடல்நிலை பரிசோதனைகளை செய்து கொண்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அகில இந்திய சட்ட முன்னணி நிறுவன தலைவர் டாக்டர் வர்ணை ரவி பேசியதாவது: பொதுமக்களுக்கு இது நல்ல வாய்ப்பு, அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அதிக விலையில் விற்கக்கூடிய மருந்துகளை இங்கு இலவசமாக வழங்குகின்றனர் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியை வியாபார நோக்கத்தில் நடத்தாமல் பொதுநலத்தோடு நடத்தப்படுகிறது என்றும் தெரிவித்தார். மருத்துவ ஆலோசனை பெற்று மருந்துகள் வழங்கப்படுகிறது என்றும் நிறைய நபர்கள் இங்கு வந்து சிகிச்சை பெறுகின்றனர் என்றும் தெரிவித்தார். மாலை வரை இந்த மருத்துவ முகாம் நடக்க இருக்கிறது, அனைவரும் கலந்து கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டார். மேலும் ஊடக பிரிவினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள்.
இன்று அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சார்பாக ஊடகத்துறையினுடைய மாநில செயலாளர் அருமை சகோதரர் திரு சரவணன் அவர்களுடைய தலைமையிலே இன்று வியாசர்பாடி பகுதியில் மணலி ரோடு எம்கேபி நகர் பகுதியிலே இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இலவசமாக மருத்துவ சேவை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பிரதம மந்திரியினுடைய பாரத மருந்தகத்தின் மூலமாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி ஒரு தரமான மருந்துகளை நியாயமான விலைக்கு வழங்குவதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் பலனடைந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கின்ற டாக்டர் திவ்யா சரவணன் அவர்களுக்கும் அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய ஊடகப் பிரிவினுடைய நிர்வாகிகளான அருமை சகோதரர்கள் முரளி, ரியாஸ், விவேக், ஸ்ரீதர், பிரவீன் மற்றும் அவரோடு சேர்ந்து பணிபுரியக்கூடிய அத்துணை சகோதரர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பகுதி வாழ் மக்களுக்கு இது கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. பலாயிரக்கணக்கான ரூபாய்களை பல மருந்தகங்களில் இருக்கும்போது இங்கே ஏழை மக்களுக்காக நியாயமான விலையிலே தரமான மருந்துகள் இங்கே கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதை பயன்படுத்தி கொள்ள மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இது அமைகின்றது. எனவே பகுதி மக்கள் இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சியை வியாபார நோக்கம் இல்லாமல் பொதுநலத்தோடு மக்களுக்கு பயன்பெற வேண்டும் என்ற ஒரு கருத்தை கொண்டு மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நமது மாநில செயலாளர், ஊடகப் பிரிவினுடைய செயலாளர் அருமை சகோதரர் சரவணன் அவர்கள் இதை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு நம்முடைய அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
சார், இன்னைக்கு மருத்துவ முகாமில் எத்தனை பேர் கலந்து கொண்டாங்க சார்?
ஆஹ் வந்துகிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஒவ்வொருத்தராக வந்துகிட்டே இருக்காங்க. ஆஹ் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருநூத்தி ஐம்பது பேருக்கு மேலாக பலனடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாத இலவச மருந்துகளை இங்கே கொடுக்கப்படுது, தரமான மருந்துகள் கொடுக்கப்படுது. டாக்டருடைய மருத்துவ ஆலோசனைகளையும் அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட்ல இருந்தாலும் சரி, கொலஸ்ட்ரால் எந்த மாதிரியான ஆஹ் குறைபாடுகள் உடையவர்களாக இருந்தாலும் சரி, இங்கே வந்து பார்த்து நிவாரணம் பெற்று அவர்களுக்குரிய மருந்துகளும் இலவசமாக இங்கே வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த முகாமில் நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் காலை இன்னைக்கு காலையிலேருந்து இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் இது நடக்க போகுது. பலன் அடையணும் நாங்கள் கேட்டுக்கிறோம்.